வணக்கம் நண்பர்களே. 900 அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, இதை தமிழில் 900 அப்படின்னு சொல்கிறோம். அதை ஏன் 900 அப்படின்னு சொல்கிறதில்ல? அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இது வந்து இதுக்கு முன்னாடி எப்படி சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா தொன்பது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்.
தெலுங்குல கூட இதை தொம்மிதி அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
சரி, இந்த தொன்பது அப்படின்ற பெயர் எப்படி வந்தது அப்படின்னா, தொல் அப்படின்னா குறைவு அப்படின்னு அர்த்தம். தொல் கூட்டல் 10, தொல் 10. அந்த தொல் 10 தான் தொன்பது அப்படின்னு மாறி இருக்கு. தொல் 10ன்னா அதுக்கான அர்த்தம் என்னன்னா 10இல் ஒன்று குறைவு. தொல் அப்படின்னா குறைவு அப்படின்னு அர்த்தம். 10இல் ஒன்று குறைவு, அதுதான் தொல் 10. அந்த தொல் 10 தான் தொன்பது. அந்த தொன்பது தான் மாறி ஒன்பது அப்படின்னு மாறுது. 90 அப்படின்ற சொல் எப்படி வந்ததுன்னா, தொல் கூட்டல் 100, 100ல ஒரு பங்கு குறைவாக இருக்கிறது தான் நாம் தொல் கூட்டல் 100 90 அப்படின்னு சொல்கிறோம். இப்போது 100ஐ 10 பத்தாக பிரித்தோம் அப்படின்னா அதில் ஒரு 10 குறைவு, தொல் 100, நூற்றில் குறைவாக இருக்கிறதுனால தான் அதுக்கு பேர் வந்து தொண்ணூறு, 90 அப்படின்ற பெயர் வந்தது. எவ்வளவு குறைவு? 10 குறைவு. சரி, இப்போது இந்த 900 அப்படின்ற சொல் எப்படி வந்தது அப்படின்னா, ஆயிரத்தில் ஒரு பங்கு குறைவு. தொல் அப்படின்னா குறைவு அப்படின்ற அர்த்தம் இல்லையா? ஸோ தொல் கூட்டல் ஆயிரம் 900. இந்த ஆயிரத்தை மொத்தம் 10 நூறாக பிரித்தோம் அப்படின்னா அதில் ஒரு 100 குறைவாக இருக்கிறது தான் வந்து 900. தொல் கூட்டல் ஆயிரம் 900. அந்த ஆயிரத்தில் ஒரு 100 குறைவாக இருக்குது, அதனால தான் இதுக்கு வந்து 900 அப்படின்ற பெயர் வந்திருக்கு. சரி, எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ஈஸியாக 900 அப்படின்னே சொல்லிட்டு போகலாமே, ஏன் புரியாத மாதிரி 900 அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். 900 அப்படின்னு சொன்னால் அது தப்பாயிடும், பொருள் மாறிடும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்பது அப்படின்னா என்ன அர்த்தம்னா 10இல் ஒன்று குறைவு. 100, இதை ஒன்றா சேர்த்து படித்து பாருங்கள். 10இல் ஒன்று குறைவு 100 அப்படின்ற பொருள் வந்துடும். ஸோ அதோட எண்ணிக்கையே வேறு மாதிரி மாறிடும். ஸோ 900 அப்படின்னு சொல்கிறது தான் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.